அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Black Magic in Tamil YouTube channel. குபேரனாய் வாழ ஆசையா? கடன் தொல்லை இல்லாமல் பண நெருக்கடிகள் இல்லாமல் வாழ ஆசையா? ஒரு அருமையான மந்திரத்தை இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்க போறேன். இந்த மந்திரத்தை இரவில் மட்டும்தான் சொல்லணும். என்னைக்கு சொல்லணும், என்ன மந்திரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அருமையான அறிவிப்பு. தெய்வத்தின் தரிசனத்தை காண விரும்புகின்றீர்களா? அது உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, உங்கள் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அதனுடைய மூல மந்திரத்தையும் பூஜா விதிமுறைகளையும் தெரிந்து கொண்டு முறைப்படி உபாசனை வாங்கி அந்த தெய்வத்தை நீங்கள் அழைக்கும் பொழுது அந்த தெய்வத்தின் தரிசனத்தை நீங்கள் காணலாம். இந்த அற்புதமான தெய்வ உபாசனை மே பதினெட்டாம் தேதி திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நேரடியாக வழங்கப் போகின்றோம். நேரடியாக வர முடியாதவங்களுக்கு தபால் மூலமாகவும் வாங்கிக்கலாம். தெய்வ உபாசனை எவர் ஒருவர் பெறுகின்றாரோ அவரது தீய கர்மாக்கள் விலகி ஓடி காரிய சித்தியுடன் அவர் தெய்வீக அருள் பெற்று ஆனந்தமாய் வாழ்வார். தெய்வ உபாசனை பெற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கத்தை தருகின்றேன். நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் கொடுக்க போறேன். இந்த மந்திரத்தை ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேல பதினோரு மணிக்குள்ள மட்டும் சொல்லணும். பகல் நேரத்துல சொல்ல வேண்டாம். வியாழக்கிழமை இரவு ஏழு மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ள ஏதேனும் ஓர் இடத்தில் வடக்கு திசை நோக்கி அமைதியாக அமர்ந்து, நீங்க பூஜை அறையில சொல்லலாம், தொழில் செய்யற இடத்துல அமர்ந்து சொல்லலாம், அல்லது ஏதாவது ஒரு ஆலயத்தில் அமர்ந்து சொல்லலாம், அல்லது உங்க ஹாலில், வீட்டோட ஹாலில் அமர்ந்து சொல்லலாம். எங்க அமர்ந்து சொன்னாலும் சரி, ஏழு மணிக்கு மேல பதினோரு மணிக்குள்ள வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் விட்டேஸ்வராய நமக. மீண்டும் சொல்லுகின்றேன், ஓம் ஸ்ரீம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் விட்டேஸ்வராய நமக என்று நூத்தி எட்டு முறை எவரொருவர் சொல்லுகின்றாரோ நிச்சயமாய் குபேரனாய் வாழ்வார். உங்கள் கண்முன்னே மிகப்பெரிய அதிசயம் நடக்கும். இரவில் மட்டுமே சொல்ல வேண்டிய அற்புதமான விட்டேஸ்வர மந்திரம். இந்த மந்திரம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இது போன்ற பல அற்புத ரகசியங்களையும் மாந்திரிக நுணுக்கங்களையும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், தெய்வ உபாசனை நேரடி வகுப்புக்கு. விவரம் அறிய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.